திரைச்சிற்பிகள் இந்த நிகழ்ச்சிக்காக இன்றைக்கு நாம பாராட்ட இருக்கிற, நினைந்து பார்க்க இருக்கிற கவிஞர் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள். 1914 பிறந்து 1965 வரை நம்மோடு வாழ்ந்த தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் தஞ்சாவூர் மானம்புச்சாவடி என்கிற ஊரிலே பிறந்து வளர்ந்தவர். 200 திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியவர். 550 பாடல்கள், மணிமணியான பாடல்களை கொடுத்த அற்புதமான கவிஞர் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள். சினிமாவுக்கு பாட்டு எழுதுறது அப்படின்னா ஏதோ அந்த படத்தினுடைய கதை அம்சத்துக்கு தக்க மாதிரி எழுதுறது மட்டுமில்ல, சமூகத்தையும் அது பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறதுல தஞ்சை ராமையாதாஸ் அவர்களுடைய பாடல்கள் ஒரு உதாரணம் காட்டக்கூடியதாக இருக்கும். எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார், பக்தரை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி, ஒரு அழகான பாடலை கொடுத்தவர் அந்த தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள். அதே மாதிரி ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க அப்படிங்கிற பாடலும் ரொம்ப வெற்றிகரமான பாடல். அக்காலத்துல இசைத்தட்டுல பெரிய வியாபாரத்துல வெற்றி பெற்ற பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். அது உயர்ந்த தமிழ் நடையில எழுதக்கூடியவர், அதுல மாற்று கிடையாது. ஆனாலும் சாதாரண மக்களும் ரசிக்கக்கூடிய பல பாடல்கள் அவர் கொடுத்தாரு. ஜாலிலோ ஜிம்கானா டோலியோ கும்கானான்னு ஒரு பாடல் அவர் எழுதினது வெற்றி பெற்ற பாடல். சொக்கா போட்ட நவாப்பு செல்லாதவங்க ஜவாப்பு அப்படிங்கிற பாடல். அடி தாராபுரம் தாம்பரம் தலையில கனகாம்பரம் அப்படிங்கிற பாடல். மாப்பிள்ளை டோய் மாப்பிள்ளை டோய், மணியான மதராசி மாப்பிள்ளை டோயின்னு ஒரு பாடல். இப்படியெல்லாம் பாடல் அவர் கொடுத்த போது என்னங்க இவ்வளவு உயர்ந்த நடையில எழுதக்கூடிய நம்ம தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் இப்படியெல்லாம் பாடல எழுதுறாரு அப்படிங்கும்போது, இந்த அறையில உட்காந்துக்கிட்டு பேஷ்னு சொல்றதுக்காக மட்டும் பாட்டு இல்லை, தியேட்டர்ல 4 நாள் கொடுக்குறவன் கைத்தட்டி ரசிச்சு விசிலடிச்சு சந்தோஷமா இந்த பாடலை கேட்டா அது எனக்கு மிகப்பெரிய வெற்றி. அதனால நான் உயர்ந்த நடையிலும் எழுதுவேன், இந்த சாதாரண ரசிகர்கள் அவங்க ரசிப்பதற்கும் பாடல் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு என்பதுதான் முக்கியமான விஷயம். அடுத்ததா கிராமிய, தஞ்சாவூர்ல பிறந்து வளர்ந்ததுனால என்னவோ கிராமிய சாயலுடைய பாடல்களை அவர் நிறைய கொடுத்திருக்கிறார். போறவளே போறவளே பொண்ணு ரங்கம் ரங்கம் புரிஞ்சிக்காம போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம், இந்த பாடல்லாம் விரும்பக்கூடிய அளவுல சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு.
திரைப்பாடல்ல கோலோச்சணும்னா கவிஞன் ஓரளவுக்காவது இசை நயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப அந்த தேசுலாவுதே தேன்மழையாலே அப்படிங்கிற பாடல் எவ்வளவு சங்கதிகள் கடினமானதா இருக்கும், அதையும் அவரெல்லாம் கொடுத்ததுக்கு இசை ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருந்தார். வனமேவும் ராஜகுமாரி இந்த பாட்டும் அவருடைய பாடல் தான். அதே மாதிரி பக்தி பாடல்கள் அதுல அதை எழுதுவது அப்படிங்கிறது மனதை உருக்கணும் பாருங்க. முருகா என்றதும் உருகாதா மனம் அவர் எழுதின பாடல். எனையாளும் மேரி மாதா மிஸ்ஸியம்மா நினைக்கிறேன், அந்த பாட்டும் அவரு கொடுத்த பாட்டு. எல்லாத்துக்கும் மேலே இவருக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நையாண்டி, இந்த எள்ளல்னு சொல்லுவோம் தமிழ்ல, அந்த நையாண்டி பாடல் நிறைய. வாங்க மச்சான் வாங்க உங்க வழியை பார்த்து போங்க, மதுரை வீரன், அதுல எம்ஜிஆருக்கு அந்த பாட்டு வரும். அப்புறம் அத்தானு நான் தானே சட்ட பொத்தானு நான் தானே அந்த பாட்டு, கண்களும் கவி பாடுதே அப்படிங்கிற பாடல், இதெல்லாம் கொடுத்தவர் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள். இந்த காதல் பாடல்கள்ல ஒரு தனி முத்திரை பதித்த கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த நல்ல அழகான சொற்களை போட்டு பாட்டு எழுதுறதுன்னா என்ன, அந்த சொற்களை என்ன வார்த்தைகளை வானத்திலே தேடி கொண்டு வருவதில்லை, சாதாரண சொற்களை எப்படி அழகாக கோர்க்கிறாங்கிறதான். இப்ப அவர் பாடல்லாம் சாதாரண நடையான ஆஹா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே விளையாடிடுதே, இப்படிதான் சாதாரண நடைதான், அவ்வளவு அற்புதம். அதே மாதிரி கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே அந்த பாட்டெல்லாம் ரீமிக்ஸா இப்ப இளையர்கள் பாடுறாங்க அப்படின்னு பார்த்துங்க. அதே மாதிரி சந்தம், அந்த ரித்தம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். காலை வயசு கட்டான சைஸு கலங்கமில்லா மனசு கன்னி உலகம் காணாத புதுசு காதல் ஒரு தினுசு, இந்த மாதிரி பாடலை ஒரு அழகா கொடுப்பார். அது அவருடைய மிக வெற்றின்னு சொல்லலாம். கற்பனை அப்படின்னா நீங்களே போய் அவருடைய பாட்டு அந்த அசைந்தாடும் தென்றலே தூது சொல்லாயோ, பானுமதி அம்மா பாடினதுன்னு நினைக்கிறேன், அழகா இருக்கும். போய் அந்த கற்பனை அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகளை கேட்கும்போது அந்த கற்பனைக்கு சான்று கூறக்கூடிய வகையிலே தஞ்சை ராமையாதாஸ் அவர்களுடைய பாடல்கள் அமைந்திருக்கும். குலேபகாவலி எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை. அதுல பாடல், கதை, வசனம் எல்லாமே தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் தான். இன்னும் சொல்லணும்னா 1954 வந்த எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடிச்ச ஒரே படம், அதுக்கும் ஒரு 3 பாட்டு இவர் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு வரலாற்று சாதனை தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் நிகழ்த்தினது.
இப்படி சொல்லிட்டு போகலாம். ஏராளமான சிறப்புக்குரியவர். 51 ஆண்டுகள் வாழ்ந்த தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் 550 பாடல் இயற்றினார். கடைசி நாள் வரையில் பாட்டு இயற்றிய பாக்கியசாலி என்றாலும் பானை பிடித்தவள் பாக்கியசாலிங்கிற ஒரு படத்துல புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே, அந்த காலங்கள்ல கல்யாண வீடெல்லாம் இந்த பாடல் கட்டாயமாக ஒளிபரப்பப்படும். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க பாடல். மாயா பசார் படத்துல கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அது இவர் கொடுத்த ஒரு தனி முத்திரை பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ரொம்ப முக்கியமா இந்த மாதிரி நல்ல பாடல்களை கேட்குறோம், ரசிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். முக்கியமா ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, there is no creation without the creator அப்படின்னு சொல்லுவாங்க. கலைஞன் இல்லாமல் கலை இல்லை. அதனால இந்த கலையினை, கவிதையினை, பாடல்களினை ரசிக்கும் பொழுது அதை இயற்றிய கவிஞனையும் நினைந்து பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமானது. தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் நான் பிறப்பதற்கு முன்பே இறந்து போன கவிஞர். ஆனால் இன்றளவும் அந்த பாடல்களை கேட்டு ரசித்து நான் புலகாங்கிதம் அடைகிறேன் என்று சொன்னார். அந்த எழுத்தின் சிறப்பு. எனவே தஞ்சை ராமையாதாஸ் அவர்களை நாம் இன்று நினைந்து மகிழ்ந்து போற்றி பாராட்டுவோம். வணக்கம்.